ஆய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தன் பாண்டி நாட்டானை
பெண்ணாளும் பாகனை ரயில் கண்ணார் கலல் காட்டி நாயினை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாய். பாருங்க, அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாய்ன்னா திரை திறக்கிறாங்க. இதுதான் திருவருள் கருணை. சுவாமி நம்ம கூடயே இருக்காரு அப்படின்ற பெரிய சாட்சி இந்த மாதிரி குறிப்புகள் தான். நேராக வந்து சொல்லவே மாட்டார் நமக்கெல்லாம். நான் உங்க கூட இருக்க நேராக சொல்ல மாட்டார். இந்த மாதிரி சில குறிப்புகள் கொடுப்பார். கலசம் வந்து இங்கே வருது, திரை விலகுது, அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாய் நாம் பாடுறோம். இவ்வளோ பெரிய பேர் இந்த இடத்துல நமக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு. இந்த உலகத்துல யாருக்கும் கிடைக்கல. திருவாரூர் போகிறவங்க இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வலது பாத தரிசனம் தியாகராஜ பெருமானுடையது. சிதம்பரத்தில் எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பல சடை மேல் இளமதியம்
தோன்றும் தோன்றும் கடியேறு கமற்கொன்றை கண்ணி தோன்றும்
காதில் வெண் குலைத்தோடு கலந்து தோன்றும் எழுத்துகளும் திருமுடியும் இலங்கி தோன்றும் பொடியேறு திருமேனி பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவனத்தியம் புனிதனார்க்கே. அகோரம் போற்றிவோம், வாமதேவம் போற்றிவோம், சத்யோஜாதம் போற்றிவோம். ஓம்.
ஈசானமூர்த்தியை போற்றி, தத்புருடமூர்த்தியை போற்றி, அகோரமூர்த்தியை போற்றி, வாமதேவமூர்த்தியை போற்றி, சத்யோஜாதமூர்த்தியை போற்றி போற்றி, ஈசானம் போற்றிவோம், தத்புருடம் போற்றிவோம், அகோரம் போற்றிவோம், வாமதேவம் போற்றிவோம், சத்யோஜாதம் போற்றி போற்றிவோம், சாந்தி எதுகளை போற்றிவோம், சாந்திகளை போற்றுவோம், வித்யாக்களை போற்றுவோம், பிரதிஷ்டாக்களை போற்றுவோம், நிவர்த்திகளை போற்றி போற்றி, ஈசானமூர்த்தியை போற்றி, தத்புருடமூர்த்தியை போற்றி, அகோரமூர்த்தியை போற்றி, வாமதேவமூர்த்தியை போற்றி, சத்யோஜாதமூர்த்தியை போற்றி போற்றிவோம், இதயம் போற்றிவோம், சிரசு போற்றிவோம், சிகை போற்றிவோம், கவசம் போற்றிவோம், நேத்திரம் போற்றிவோம், அத்திரம் போற்றி போற்றிவோம். திருச்சிற்றம்பலம். செங்கண்ணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதா கொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசையடியோங்கட்கு அருமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோ எம்பாவாய். பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர்
எம்பாவாய்.
ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
இன்றனக்காரமுதமானாய் போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் குடம் கொண்டடியார் புனேது வந்து ஆட்ட படம் கொண்டதோர் பாம்பரை ஆர்த்த பரமனார் இடம் கொண்டிருந்தான்
தாமரை பொன்முடிதன் மேல் குடம் கொண்டடியார் குளிர்நீர் வந்தாட்ட படம் கொண்டதோர் பாம்பரையாத்த பரமனிடம் கொண்டிருந்தான் தன்னிடை மருது ஏதோ. தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்மேல் குடம் கொண்டடியார் குளிர்நீர் சுமந்தாட்ட படம் கொண்டதோர் பாம்பு அரையார்த்த பரமன் இடம் கொண்டு இருந்தான் தன் இடை மருது இதோ. தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்மேல் குடம் கொண்டடியார் குளிர்நீர் சுமந்தாட்ட படம் கொண்டதோர் பாம்பு அரையார்த்த பரமன் இடம் கொண்டு இருந்தான் தன் இடை மருது ஈதோ. முத்தினை மனிதன்னை மாணிக்கத்தை மூவாத கற்பகத்தின் கொழுந்து தன்னை கொத்தினை வைரத்தை கொள்ளேர் ஓர்ந்து கோளர ஒன்றாட்டம் குழகன் தன்னை பத்தனை பத்தர் மனத்துலானை பரிதி போல் திருமேனி உடையான் தன்னை அத்தனை ஆரூரிலம்மான் தன்னை அறியாத அடிநாயேன் அயத்தவாரே.
விளக்கு அப்புறம் வச்சுக்கலாம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 அண்ணாமலை சிவ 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 சிவாய நம ஓம்.
குடத்தை குடத்தை
அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம்.
அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம்.
அண்ணா
டேபிள் டேபிள் ஒன்று போடுங்க சாமி எடுத்து வைக்கிறது.
அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
அருணாச்சல சிவ சிவாய நம ஓம்.
அருணாசல சிவ சிவாய நம ஓம்.
அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம்.
அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம்.
அருணாச்சல சிவ சிவாய நம ஓம்.
ஐயா அம்மை அம்மைக்கு ஊற்றுங்க கொஞ்சம். அம்மை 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 பூபதி எங்க பூபதி? போதும் போதும், அவ்வளோதான், நிறைவாச்சா? தண்ணி ஆயிடுச்சு, தண்ணி ஊற்றுங்க. அது வேண்டாம், இது அது வேண்டாம், கேன் தண்ணி போதும்.
இன்னம்பரீசா சிவாய நமவோம்.
இன்னம்பரீசா சிவாய நமவோம்.
இன்றென கருள்வாய் சிவாய நமவோம்.
இன்றென கருள்வாய் சிவாய நமவோம்.
உண்ணாமலை சிவ சிவாய நமவோம்.
உண்ணாமுலை சிவ சிவாய நமவோம்.
உண்மை பொருளே சிவாய நமவோம்.
உண்மை பொருளே சிவாய நமவோம்.
எழுத்தறிநாதரே சிவாய நமவோம்.
எழுத்தறிநாதரே சிவாய நமவோம்.
என்றும் இலையாய் சிவாய நமவோம்.
என்றோ இலையாய் சிவாய நமவோம்.
ஏகம்பமேயாய் சிவாய நமவோம்.
ஏகம்பமேயாய் சிவாய நமவோம்.
ஏடகத்துறைவாய் சிவாய நமவோம்.
ஏடகத்துறைவாய் சிவாய நமவோம்.
ஐந்தெழுத்துருவாய் சிவாய நமவோம்.
ஐந்தெழுத்துருவாய் சிவாய நமவோம்.
ஐயாறுமேயாய் சிவாய நமவோம்.
ஐயாறுமேயாய் சிவாய நமவோம்.
ஒற்றிபூர் உள்ளாய் சிவாய நமவோம்.
ஒற்றியோர் உள்ளாய் சிவாய நமவோம்.
ஒன் பொருளே சிவ சிவாய நமவோம்.
ஒன் பொருளே சிவ சிவாய நமவோம்.
ஓணகந்தேஸ்வர சிவாய நமவோம்.
ஓணகந்தேஸ்வர சிவாய நமவோம்.
ஓலம் அடிகேல் சிவாய நமவோம்.
ஓலம் அடிகேல் சிவாய நமவோம்.
சிவாய நமவோம். அபாயம் யாவும் போம்.
சிவாய நமவோம். அபாயம் யாவும் போம்.
அபாயம் யாவும் உபாயம் அறிவோம்.
அபாயம் யாவும் போம் உபாயம் அறிவோம்.
உபாயம் அறிவோம் உள்ளமது தெளிவோம்.
உபாயம் அறிவோம் உள்ளமது தெளிவோம்.
உபாயம் அறிவோம் உள்ளமது தெளிவோம்.
உபாயம் அறிவோம் உள்ளமது தெளிவோம்.
உள்ளமது தெளிவோம் சிவாய நமவோம்.
உள்ளமது தெளிவோம் சிவாய நமவோம்.
சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம்.
சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம்.
சிவ சிவ பெறுவோம்.
சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம்.
அரகர என்போம் அவன் தாழ் பணிவோம்.
ஹர ஹர என்போம் அவன் தாழ் பணிவோம்.
அரகர என்போம் அவன் தாழ் பணிவோம்.
ஹர ஹர என்போம் அவன் தாழ் பணிவோம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரைந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணார் அமுதக் கடலே போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.